வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று எடுத்துள்ள தலைப்பு, ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆபத்து வர இருக்கிறது. அந்த ஆபத்து வருவதற்கு முன்னால் தப்பிப்பவர் ஒரு வகை, வந்த பிறகு தப்பிப்பவர் மற்றொரு வகை, வந்த பிறகும் தப்பிக்காமல் மாட்டிக்கொள்பவர்கள் மூன்றாம் தரத்து வகை. இப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி மகாபாரத்தில் தர்மபுத்திரர் பீஷ்மாச்சாரியரிடம் கேள்வியை கேட்கின்றார். அன்பு படுக்கையில் படுத்திருக்கின்ற பீஷ்மரிடம், மனிதர்களில் மூன்று வகைகள் உள்ளார்கள், இதை பற்றி எனக்கு ஒரு விளக்கம் தேவை என்று பீஷ்மரிடம் தர்மர் கேட்கின்றார். அதற்கு அவர் உதாரணமாக ஒரு கதையை சொல்கின்றார். இப்பொழுது அந்த கதையையும் நாம் பார்ப்போம். அப்படிப்பட்ட மனிதர்கள் நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அவருடைய உதாரண ஜாதகம் மூலமாகவும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்தால் மனிதர்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு சில ஆதாரங்களோடு இப்போது நாம் பார்ப்போம். இப்போது ஒரு சில நடைமுறையில் உள்ள உதாரணங்களை பார்ப்போம். ஒரு வியாபாரி இருக்கின்றார். அவர் நாள்தோறும் ஏதோ ஒரு பழ வியாபாரமோ துணி வியாபாரமோ ஏதோ ஒரு அவருக்கு தெரிந்த வியாபாரத்தை பண்ணுகிறார். ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் ஒரு பெருத்த நஷ்டம் வரக்கூடிய சூழ்நிலை அவர் மனதுக்கு உள்மனதிற்கு தெளிவாக தெரிகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அந்த பெரிய நஷ்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு அவர் எல்லா விதமான வழிகளையும் அவர் கையாண்டு பெரிய நஷ்டத்திலிருந்து தன்னை காத்துக்கொள்கின்றார். இது ஒரு வகை. இன்னொரு வியாபாரி வந்த பிறகு தனது புத்திசாலித்தனத்தால் அவசர அவசரமாக செயல்பட்டு தனது பெரிய நஷ்டத்தை தடுத்து விடுகின்றார். மூன்றாம் வகையான வியாபாரி வந்த பிறகும் அது எந்த விதமான முயற்சியும் எடுக்காமல் மிக பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகி அத்துடன் அவருடைய கதையை முடிகின்ற அளவுக்கு வருகிறது. இப்படிப்பட்ட மனிதர்களும் நீங்கள் உங்கள் நடைமுறையில் பார்த்திருப்பீர்கள். இதே போல் அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருப்பவர்களுக்கும் திரைப்படத்துறையில் இருப்பவர்களும் கூட பலவிதமான சங்கடங்களும் மிகப்பெரிய தோல்விகளும் வரும். தனது புத்தி சாதுரியத்தினால் இந்த வியாபாரிக்கு சொன்னது போலே மற்ற துறைகள் உள்ளவர்களுக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பெரிய ஆபத்தோ வியாபார ரீதியில் நஷ்டமோ ஏதோ ஒரு சங்கடங்கள் வரும். புத்திசாலித்தனமாக முன்கூட்டியே வரப்போகிறது என்று உணர்ந்து எப்படியெல்லாம் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பது பார்த்து அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்கின்றார்கள். அரசியல் கட்சிகள் கூட பார்த்தால் ஒரு கட்சி தோல்வி அடைய போகிறது என்று நிச்சயமாக அந்த தலைமைக்கு தெரிந்தால் எப்படியெல்லாம் இந்த தோல்வி மிக பெரிய அசிங்கம் அவமானம் இல்லாத தோல்வியாக தன்னை காத்துக்கொள்ள வேண்டுமோ அப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் இறங்குவதையும் நாம் பல ஆண்டுகளாக நாம் பார்த்துக் கொள்கிறோம். அது பற்றி எதெல்லாம் கவலைப்படாமல் இருப்பவர்களுக்கு அந்த களத்தில் அவர்கள் காணாமல் போகின்ற காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். இப்போது தர்மபுத்திற்கு பீஷ்மாச்சாரியார் சொன்ன கதை இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த கதைக்கும் மேலே சொன்ன உதாரணங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். கடைசியாக இப்படிப்பட்ட மனிதர்களுடைய மூன்று விதமான ஜாதகங்களும் உங்களுடைய பார்வைக்கு வைக்கின்றேன். முதலில் கதைக்கு வருவோம். பீஷ்மாச்சாரியார் தர்மபுத்திரர் கேட்ட கேள்விக்கு கதை சொல்கின்றார். தர்மபுத்திரா, நீ சொல்கின்ற மூணு மனிதர்களுக்கு உதாரணமாக பூர்வீகத்திலே ஒரு கதை இருக்கிறது, நான் அதை உனக்கு சொல்கிறேன் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார்.
ஒரு பெரிய நீர்த்தேக்கத்திலே 3 மீன்கள் இருந்தது. 3 மீன்கள் அந்த நீர்த்தேக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தது. அதை பிடிப்பதற்கு மீனவர்கள் வந்தார்கள். அவர்கள் மேலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மீன்களுக்கு அது கேட்கிறது, இந்த நீர்த்தேக்கத்தை நாம் எடுத்துவிட்டால் நீர்கள் வடிந்துவிடும், இந்த மீன்களை நாம் பிடித்து உணவாக்கிக் கொள்ளலாம் என்று. அதற்கு இந்த 3 மீனிலே ஒரு மீன் சொல்கிறது, அவர்கள் பேசுவது உங்கள் காதுகளில் விழவில்லையா? இங்கே நம் ஆபத்து இருக்கிறது, இந்த நீரோட்டம் போகின்ற போக்கிலே போய் நாம் தப்பித்து விடலாம் என்று சொல்கிறது. அதற்கு மற்ற 2 மீன்கள் அவ்வளவாக செவி சாய்க்கவில்லை. அந்த முதலிலே சொன்ன உஷாரான மீன் நீர்த்தேக்கத்திலிருந்து போகின்ற கால்வாய் வழியாக சென்று முதலில் வேறு ஒரு நீர்த்தேக்கத்திற்கு, பெரிய நீர்த்தேக்கத்திற்கு சென்று முழுமையாக தப்பித்துக் கொண்டது. அடுத்ததாக அவர்கள் வலை வீசினார்கள். நீர் குறைந்தவுடன் வலை வீசுகிறார்கள். இந்த 2 மீனும் மாட்டிக்கொள்கிறது. இரண்டாவது மீன் தன் புத்திசாலித்தனத்தால் யோசனை செய்தது, எப்படி நாம் இந்த ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் இவர்களுக்கு நாம் உணவாகிவிடுவோமே என்று பயந்தது. இந்த மீன்களை அவர்கள் வலையில் பிடித்துக் கொண்டு வேறொரு நீர்த்தேக்கத்தில் உள்ள அதை சுத்தம் செய்வதற்காக அவர்கள் எடுத்து சென்றார்கள். அந்த இரண்டாவது புத்திசாலித்தன மீன் தன்னை மாட்டிக்கொண்டது போல் கண்ணை மூடிக்கொண்டு தூங்கிக் கொண்டது போல் நடித்தது. அவர்கள் வலையோடு அந்த வேறொரு பெரிய நீர்த்தேக்கத்தில் அதை சுத்தம் செய்வதற்காக அந்த வலையில விட்டார்கள். டக்கென்று அந்த வலையிலிருந்து எகிரி குதித்து பெரிய நீர்த்தேக்கத்தில் உள்ள இடத்திற்கு அதுவும் தப்பித்து விட்டது. மூன்றாவது மீன் வந்தால் பார்த்துக் கொள்ளலாம், வந்தால் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொன்ன மீன் அந்த மீனவர்களுக்கே அது உணவாகிவிட்டது. இப்படிப்பட்ட விஷயம்தான் தர்மபுத்திரா. மனிதர்களிலே 3 வகை பிரச்சனைகள் வருவதற்கு முன்னாலே தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் மகா புத்திசாலி மனிதன், வந்த பிறகு தன்னை தற்காத்துக் கொள்கின்ற புத்தி உள்ள மனிதன், வந்த பிறகும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளாத மந்த புத்தி உள்ள மனிதன். இந்த மந்த புத்தி உள்ள மனிதன் கடைசியில் தான் மாட்டிக்கொண்டு தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வான், தோல்வியிலே துவண்டு விடுவான். அப்படிப்பட்ட இல்லாத அந்த முதல் மீன் போல் எப்போதும் விழிப்புடன் இருக்கக்கூடிய மனிதன் வரும் முன் எந்த ஆபத்தாக இருந்தாலும் சரி, அது கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தனது புத்திசாலித்தனத்தால் அவன் தப்பிப்பான் என்பதே இதனுடைய கதையினுடைய அர்த்தம். தர்மா, இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்று இந்த கதையை முடித்தார். நான் முதலிலே சொன்ன 3 கதையில் முதல் மனிதருடைய ஜாதகத்தை உதாரணம் மூலமாக இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த மீனிலே முதல் வகையான மீன் என்று சொன்னனே, அப்படிப்பட்ட புத்திசாலிதான மனிதருடைய ஜாதகத்தை இப்பொழுது தருகிறேன். உதாரணம் மூலமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த மனிதர் மேஷ லக்னம், மீனராசி, 5லே குரு, 7 புதன் செவ்வாயும். லக்னாதிபதி 6லே இருந்தாலும் 6 கூடிய புதன் உச்சம் பெற்றிருப்பதனால், குரு 5லே இருப்பதினாலும், அறிவி கிரகம் சந்திரன் பார்ப்பதினால் இந்த மனிதர் தனது வாழ்நாளில் பலவிதமான சங்கடங்களிலும் பலவிதமான பிரச்சனைகளிலும் பலவிதமான சவால்களையும் சந்தித்துள்ளார். எந்த வகையிலும் இவர் தவறு செய்தாலும் செய்யாவிட்டாலும் எதிலும் இவர் மாட்டிக்கொள்வதில்லை. முன்னெச்சரிக்கையாக எல்லா வகையிலும் இவர் தப்பித்துக் கொண்டே வருகிறார். அந்த முதல் மீனுக்கு உண்டான ஜாதகம் 100% பொருத்தமாக உள்ளது என்பதால் இந்த ஜாதகத்தை உங்கள் பார்வைக்கு வைக்கின்றேன். அந்த புத்திசாலித்தனத்திற்கு புதன் உச்சமாகி உடன் லக்னாதிபதி இருப்பதினாலும் சந்திரனும் புதனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் அந்த இயற்கையிலே வருமுன் காக்கக்கூடிய அறிவு இவருக்கு புதன் மூலமாகவும் சந்திரன் மூலமாகவும் மிக அற்புதமாக இவருக்கு வேலை செய்கிறது என்பதே உண்மையாகும்.
இரண்டாவது மீனை பற்றி சொன்னேன் அல்லவா, அந்த இரண்டாவது மீன் போல் வந்த பிறகு தப்பித்துக் கொள்ளக்கூடிய மனிதருடைய ஜாதகத்தை இப்போது நாம் பார்ப்போம். இந்த மனிதர் சிம்ம லக்னம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம். இவருக்கு 2லே குரு, 8லே சுக்கிரன் உச்சம், புதன் 9லே. அந்த புதன் வாங்கியிருக்கின்ற சாரம் சுக்கிர பகவானுடைய சாரம். அதாவது தனக்கு சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் 2லே இருக்கின்ற குரு பகவான் இந்த சுக்கிரனை பார்ப்பதினாலும் இந்த புதன் 9லே இருக்கின்ற இந்த புதன் சுக்கிரனுடைய சாரத்தை, அதாவது பரணி நட்சத்திரத்தினுடைய 2ஆம் பாதம் சாரம் வாங்கி நவாம்சத்திலே உச்சமடைகின்ற காரணத்தினாலும் சந்திரனுடைய சாரம் புதன் என்பதினாலும் இவர் இந்த மனிதர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சற்று அசட்டையாக இருப்பார். வந்தால் பார்த்துக் கொள்ளலாம், வந்தால் பார்த்துக் கொள்ளலாம் என்று அவருடைய தொழிலில் இருப்பார். ஆனால் நெருக்கடி வரும்பொழுது சகலவிதமான சாமர்த்தியத்தையும் தனது வாக்கு சாதுரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி எந்தவித நஷ்டத்திலையும் மாட்டாமல் அவ்வளவு ஒரு எளிமையாகவும் ஒரு சாதுரியமாகவும் தப்பித்துக் கொண்டு அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் ஒரு கணிசமான லாபத்தை பார்த்து விடுவார். நஷ்டத்தை முற்றிலுமாக தவிர்த்து விடக்கூடிய ஜாதகம்தான் இந்த ஜாதகம். உங்கள் பார்வைக்கே இதையே வைக்கின்றேன். கடைசியில் மந்த புத்தி உள்ள மீனை பற்றி சொன்னேன். அப்படிப்பட்ட நபருடைய ஜாதகத்தை இப்பொழுது பார்ப்போம். இந்த நபர் மேஷ ராசி, மிதுன லக்னம், லக்னத்திலே சனியும் சூரியனும், 3லே சுக்கிரன், 10லே குரு ஆட்சி பெற்று இருந்தாலும் லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ ராசிக்கோ ராசிநாதனுக்கோ குரு பார்வை இல்லாதனாலும் புதன் கேதுவுடன் சம்பந்தப்பட்டு ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் இவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அத்தனையும் தவறுதலாகவே கணித்து தவறுதலாகவே உழைத்து கடைசியில் பெரிய நஷ்டத்திற்கு ஆளாவார். ஆனால் எந்த துறையிலும் இவர் முழு வெற்றி அடையவில்லை. எல்லாமே பாதியிலே பாதியிலே நிறுத்திவிட்டு அத்தனை விதமான உழைப்பும் பணமும் இவருக்கு கடைசி வரை கை கொடுக்கவே இல்லை. இவருடைய முன்னெச்சரிக்கையும் புத்திசாலித்தனம் இல்லாதனால் ஒரு பொறுப்பற்ற தன்மையாலும் சரியான திட்டமிடாத உழைப்பாலும் புத்திசாலித்தனம் இல்லாத கணிப்பாலும் இவர் எல்லா துறையிலும் மாட்டிக்கொண்டு நஷ்டத்தை தவிர லாபம் இவர் பார்த்ததே இல்லை. இப்படிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய பார்வைக்கே வைக்கின்றேன். இப்போது நீங்களும் மேலே சொன்ன 3 மீன்களுடைய கதைகளையும் இப்படிப்பட்ட 3 மனிதர்களையும் நீங்கள் கட்டாயம் பார்த்திருப்பீர்கள். நீங்கள் கடைசி வகை மீனாக எந்த காலத்திலும் இல்லாமல் இரண்டாவது வகை மீனாகவோ இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாம் முதல் வகை மீன் போல் ஆபத்து வரக்கூடிய காலத்திற்கு முன்பே நீங்கள் எல்லா வகையிலும் உஷாராக இருந்து தெய்வ நம்பிக்கையுடன் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக பிரச்சனைகளில் இருந்து, அது கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சார்ந்த துறையில் இருக்கலாம், எந்த விதமான சிக்கல்களும் மாட்டிக்கொள்ளாமல் புத்திசாலித்தனமான வாழ வேண்டும் என்பதே இந்த கதையினுடைய உதாரண கதையின் மூலமாக உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.